ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பரியாக்கி நற்பதி தந்த நாதன் மாணிக்கவாசகர் வாழ்வில் ஒரு மகா அதிசயம்.
மாணிக்க
தென்னாடுடைய சிவபெருமானின் பெருமையை உலகுக்கு சாற்றும் உன்னத வரலாறு தான் இது. அதாவது வாதவூராக பிறந்த பாண்டியன் மன்னனின் தலைமை அமைச்சராக விளங்கிய மாணிக்கவாசகர் சிவபெருமானின் கருணையால் எவ்வாறு ஒரு பெரும் சோதனையில இருந்து மீண்டார் என்பதை விரிவாக பார்க்கலாம். பாண்டிய மன்னன் பார்த்தீங்கன்னா அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சராக இருந்த வாதவூரார் அரசு பணிக்காக குதிரைகள் வாங்க பெரும் தொகையுடன் கடற்கரை நோக்கி சென்றாராம். வழியில வந்து திருப்பெருந்துறையில, அதாவது ஆவுடையார் கோவில் குருவடிவில் அமர்ந்திருந்த சிவபெருமானை கண்டு தன்னை மறைந்தாராம். குதிரை வாங்க வைத்திருந்த அரசு பணத்தை அங்கேயே வந்து கோயில் திருப்பணிக்காக வந்து செலவிட்டாராம். குறிப்பிட்ட காலம் முடிந்ததும் குதிரைகள் வராததால் மன்னன் கோபமடைந்தானாம். மாணிக்க வாசகர் அரசு பணத்தை வந்து கையாடல் செய்து விட்டதாக கருதி அவரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய ஆணையிட்டானாம். முதுகுல பார்த்தீங்கன்னா பாறாங்கற்களை சுமக்க வைத்து கடும் வெயில வந்து நிற்க வச்சும் காவலர்கள் அவரை வந்து வதைத்தனராம். ஆனால் அவர் நமச்சிவாய மந்திரத்தை மட்டுமே ஓதி எல்லாவற்றையும் சிவனருளாக ஏற்றுக்கொண்டாராம். தன் பக்தனின் துயரம் தாங்காத இறைவன் பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரரையும் மற்ற வந்து பூத கணங்களையும் அழைத்து காட்டில் இருந்த நரிகளை உயர்தர குதிரைகளாக மாற்ற ஆணையிட்டாராம். ஆவணி மூல நட்சத்திரத்தன்று மதுரையை அதிரும் வகையில் ஆயிரக்கணக்கான குதிரைகள் அணிவகுத்து வந்தன. சிவபெருமானை ஒரு தலைமை வீரனாக கம்பீரமான குதிரையின் மீது அமர்ந்து முன்னே வந்தாராம். இதை கண்டு மிரண்டு போன மன்னன் தன் தவறை உணர்ந்து மாணிக்க வாசகரை விடுவித்து அவரிடம் மன்னிப்பு வேண்டினானாம். மன்னனிடம் குதிரைகளை ஒப்படைத்துவிட்டு ஈசன் மறைந்தாராம். ஆனால் அன்று நள்ளிரவு ஒரு வினோதம் நடந்ததாம். கொட்டில கட்டப்பட்டிருந்த குதிரைகள் அனைத்தும் மீண்டும் நரிகளாக மாறி ஊளையிட்டு கொண்டு காட்டிற்குள்ள வந்து ஓடினதாம். இதனால் ஆத்திரமடைந்த மன்னன் மீண்டும் மாணிக்க வாசகரை தண்டித்தானாம். இதற்காகவே வைகையில வெள்ளத்தை பெருக்கெடுத்து ஓட செய்து மீண்டும் ஒரு திருவிளையாடலை பிட்டுக்கு மண் சுமந்த படலம் இறைவன் வந்து நிகழ்த்தினார். இறைவனின் மேல் உண்மையான பக்தி கொண்டிருப்பவர்களுக்கு சோதனைகள் வரலாம். ஆனால் அந்த சோதனையின் முடிவில் இறைவனை நேரில் வந்து துணை நிற்பார் என்பதற்கு இந்த நிறைய பரியாக்கிய படலம் ஒரு சான்றுன்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.